ஒரு அழகான கிராமத்துல ஒருத்தவர் முட்டை போண்டா கடை வச்சிருந்தாரு. ஒரு சின்ன பையன் எப்பவுமே அவர் கடையில வந்து முட்டை போண்டா சாப்பிட்றது பழக்கம்.
அண்ணே, எனக்கு இன்னைக்கு மூணு முட்டை போண்டா கொடுங்கண்ணே சாப்பிட்றதுக்கு. என்ன தம்பி, இன்னைக்கு இவ்வளோ வெள்ளனே வந்துட்ட? எப்பவும் ஸ்கூல் முடிஞ்சு போறப்ப தானே வந்து சாப்பிடுவ, இன்னைக்கு இப்பவே வந்துட்ட? உங்க கடை ருசி அப்படி இருக்குதுன்னே, என்னைய தினமும் சாப்பிட சொல்லி இழுக்குது. அந்த அளவுக்கு நீங்க டேஸ்டா போடுறீங்க. நீ சொல்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. இரு இரு, பொரிச்சு தரேன், சூடா சாப்பிடு என்ன. இந்தா முட்டை போண்டா.
அவனும் அந்த முட்டை போண்டாவை வாங்கி நல்லா ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அவன் மட்டும் இல்லாம அந்த கிராமத்துல இருக்கவங்க எல்லாருமே அந்த முட்டை போண்டாவை சாப்பிட்றது வழக்கம். நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. அண்ணே, என் பையன் மூணு நான் மூணு சாப்பிட்ருக்கோனே, எவ்வளோ பில்லாச்சுன்னு சொல்லுங்க, கொடுத்துட்றேன். எல்லாருமே சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு கிளம்ப ஆரம்பிச்சாங்க. அவன் மட்டும் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தான்.
ஒரு முட்டை போண்டா பத்து ரூபா கண்ணா, மூணு முட்டை போண்டா சாப்பிட்ருக்க, முப்பது ரூபா கொடுத்துட்டு கிளம்புறியா? அண்ணே இருங்க, லாஸ்ட்டில் பில்லை போட்டுப்போம். எனக்கு இன்னும் மூணு முட்டை போண்டா போடுங்க, சேர்த்து சாப்பிட்டுட்டு ஒரே தான் காசு கொடுக்குறேன். இன்னும் மூணா? ஏன்பா ஒரு நாளைக்கு மூணு சாப்பிட்றதே அதிகம், இன்னும் மூணு சாப்பிட்டா ஆறு கணக்காயிராதா? அதெல்லாம் வேணாம், மூணு மட்டும் சாப்பிடு, அதுதான் உடம்புக்கும் நல்லது. அண்ணே அதெல்லாம் என் உடம்புக்கு ஒன்றும் ஆகாதுனே, எனக்கு இன்னும் மூணு கொடுங்க, எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. நான் காசு கொடுத்து தானே வாங்கிட்டு போகிறேன் உங்கள்கிட்ட, அப்புறம் எதுக்கு தர மறுக்கிறீங்க எனக்கு?
அவனும் அதை இதையும் சொல்லி திருப்பி ஒரு பிளேட்டை வாங்கி சாப்பிட்டான்.
அண்ணே இந்தாங்க அறுபது ரூபா புடிங்க, நாளைக்கு வரேன்.
காசை கொடுத்துட்டு அவன் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டான்.
என்ன இந்த பையன் ஆறு முட்டை போண்டா சாப்பிட்டுட்டு போயிட்டான், இவனுக்கு வயிறா வண்ணாந்தாலியான்னு தெரில.
அதுக்கு அடுத்த நாளும் ஆச்சு. அவரும் வழக்கம் போல கடையை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாரு. அவனும் வழக்கம் போல காலையிலே முட்டை போண்டா சாப்பிட வந்துட்டான்.
அண்ணே முட்டை போண்டா கொடுங்கண்ணே, சாப்பிட்டு சாப்பிட்டு வாங்கிக்கிறேன். எனக்கு இன்னைக்கு பத்து முட்டை போண்டா வேணும், எல்லாத்தையும் நான் சாப்பிடணுண்ணே. தம்பி என்னப்பா பத்து முட்டை போண்டான்னு சொல்கிற? ரெண்டு சாப்பிட்றதே அளவு அதிகம்தான், இதில் நீ பத்து கேட்டால் என்ன பண்ணுறது? நேற்று ஆறு சாப்பிட்ட, இன்னைக்கு பத்து கேட்குற, எப்படிப்பா நான் கொடுக்குறது? அண்ணே உங்களுக்கு என்ன, நான் காசு கொடுத்து தானே வாங்கிட்டு போகிறேன், என்னமோ ஓசியாக வாங்கி சாப்பிட்ற மாதிரி இவ்வளோ சொல்லு சொல்கிறீங்க. எனக்கு தெரியாது, எனக்கு முட்டை போண்டா சாப்பிட்டு தான் நான் இங்கேருந்து போவேன். என்னப்பா சொன்னா நீ கேட்கவே மாட்டேங்கிற, இதுக்கு மேலே உன் இஷ்டம். நான் லாபத்தை மட்டும் பார்க்கக்கூடாது, மற்றவங்களோட உடம்பையும் பார்க்கணும்னு நினச்சேன், நீ இப்படி சொல்கிற. அண்ணே கோச்சிக்காதீங்கண்ணே, உங்களை நான் தப்பாக சொல்ல வரல, எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குதே.
அவரும் அவன் கேட்ட முட்டை போண்டாவை கொடுத்தாரு. அவனும் நல்லா வேக வேகமாக எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தான்.
அண்ணே இன்னொரு பிளேட் கொடுங்க.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு அவனுக்கு நெஞ்சுக்கிட்ட வலிக்கிற மாதிரி இருந்தது.
ஐயோ, எனக்கு நெஞ்சுக்கிட்ட வலிக்கிற மாதிரி இருக்குது, கடவுளே. ஐயோ தம்பி, என்னாச்சுப்பா நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு அழுகுற? அண்ணே, என்னாச்சுன்னு தெரில, திடீர்னு நெஞ்சு ரொம்ப வலிக்குது. ஐயோயோ, எனக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது போல, நான் சாக போறேன் போல, கடவுளே. ஐயோ, நெஞ்சுக்கிட்ட ரொம்ப இழுத்து பிடிச்சி வலிக்குது, என்னை எப்படியாத்தான் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துருங்க, எனக்கு முடியல. ஓ, நெஞ்சு இழுத்து பிடிச்சி வலிக்குதா? கவலைப்படாதப்பா, அது ஹார்ட் அட்டாக்கெல்லாம் கிடையாது. நீ இத்தனை முட்டை சாப்பிட்டேன்னா எப்படி உனக்கு நெஞ்சு இழுத்து பிடிக்காம இருக்கும்? ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டைங்கிறதே அதிகம், நீ பத்து முட்டை சாப்பிட்ருக்க.
அவர் வீட்டுக்குள்ளே போய் இஞ்சி பூண்டெல்லாம் தட்டி போட்டு ஒரு கஷாயம் மாதிரி எடுத்துட்டு வந்தாரு. அந்த கஷாயத்தை அவன்கிட்ட கொடுத்தாரு.
தம்பி இந்தாப்பா, இந்த கஷாயத்தை குடி, உனக்கு அஞ்சு நிமிஷத்துல நெஞ்சு வலி ரிலீஃப் ஆயிரும் பாரு. குடிப்பா, ஃபர்ஸ்ட் இதை குடி, சரியாயிரும். அண்ணே, இப்போ கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குண்ணே. நான் ஒரு செகண்டில் பயந்துட்டேன், எனக்கு ஹார்ட் அட்டாக் தான் வந்துருச்சோ, நம்ம செத்து போக போகிறோமோன்னு ரொம்ப பயந்துட்டேனே. நல்ல வேளை நீங்கள் இதை கொடுத்து என் உயிரவே காப்பாற்றிட்டீங்க. இங்கே பாரு தம்பி, எதாக இருந்தாலும் அளவாக சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அதே அளவுக்கு மீறி சாப்பிட்டா அந்த சாப்பாடு உனக்கு நஞ்சாயிரும். நல்லா இருக்குன்னு நம்ம எல்லாத்தையும் வல்லு வதக்குன்னு சாப்பிட்டோம்னா ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும். எதாக இருந்தாலும் அளவாக சாப்பிட்றது தான் உடம்புக்கு நல்லது. உனக்கு பிடிச்சதாவே இருந்தாலும் இனிமேல் அளவாக சாப்பிடு, புரியுதா?
நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அதை அளவாக சாப்பிட்றதா நல்லது. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு தான்.